அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட ஜாமீன் மனுவை இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நாலு தடவை வந்து ஜாமீன் மனு போட்டிருக்காரு. நாலு தடவை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இது வந்து அஞ்சாவது தடவை. இந்த அஞ்சாவது தடவை எதை காரணமாக காட்டி எனக்கு வந்து ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி கேட்டிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அமைச்சராக இருந்தேன், நான் வந்து அமைச்சராக இருக்கனால எனக்கு வந்து ஜாமீன் நீங்கள் வந்து கொடுக்கல, நான் வந்து அமைச்சராக இருந்தால் வெளியே போய் ஆதாரத்தை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கல, இப்போ தான் நான் வந்து அமைச்சரே கிடையாது, அதனால வந்து பார்த்தா எனக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி வந்து கேட்டிருக்காரு. அவர் தரப்பு வழக்கறிஞரான சுந்தரம் வந்து சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து அமைச்சராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திமுக ஆட்சி தான் நடக்குது, அப்படி இருக்கும்போது இவர் வெளியே போனால் கண்டிப்பாக வந்து இந்த ஆதாரங்கள்லாம் இவர் வந்து கண்டிப்பாக அழிக்க வந்து வாய்ப்பு இருக்குது, அதனால இவருக்கு வந்து ஜாமீனே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எட்டு மாதம் ஆச்சு இவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி இவர்கிட்ட வந்து எந்த உண்மையுமே வந்து வெளிவாங்க முடியல. கேட்டால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நான் வந்து பணம் வாங்கினேன், அதாவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கினேன், அதுக்கப்புறம் நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், அப்படி பார்க்கும்போது என் மேலே எந்த குற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இவர் மேலே இன்னும் பல குற்றங்கள் இருக்குது. ஏன்னா இவர் வந்து குறிப்பிட்டு பத்து ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புகழ் இருக்குது. அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபா இவர் வந்து மோசடி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஜாமீன்லாம் கொடுக்கக்கூடாது, இவர் வந்து வெளியே போனால் கண்டிப்பாக வந்து ஆதாரங்கள்லாம் அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்மளுடைய ஆனந்த் வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் இவர் வந்து வெளியே போனால் கண்டிப்பாக ஆதாரங்களை அழிக்க வாய்ப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை வந்து இன்னும் மூணு மாதத்துக்குள்ள முடிக்கணும், எட்டு மாதமாக இழுத்துக்கிட்டு இருக்குது, இந்த கேஸை வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி மூணு மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன் ஜாமீன் வந்து கொடுக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னடா நம்ம செந்தில் பாலாஜி வந்து எந்த தவறுமே பண்ணலையே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கினாரு, ஆனால் அந்த பணத்தை கூட திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த நீதித்துறையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து திமுக அரசை வந்து வஞ்சிக்குது. அது மட்டும் இல்லாமல் நீதித்துறை வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கண்ட்ரோலில் வந்து இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் வந்து உலாவிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். அதுவும் இவர் வந்து பத்து ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கரண்ட் வந்து போச்சு அப்படின்னா அங்கே வந்து அணில் அணில் வந்து அங்கே இருக்குது, அந்த அணில் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து கரண்ட் தட்டுப்பாடு வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு நபர் இவர் வந்து பண அந்த மோசடி அந்த விஷயமெல்லாம் இருக்குது, அதை வந்து நிரூபித்து இவர் வந்து ஜெயிலுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.